தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சா பரவாயில்ல, அடி பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது. தகாத வார்த்தைகள், தேவையற்ற வார்த்தைகள், அநாகரிகமான வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், இதையெல்லாம் மெல்ல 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 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் பேசுகிறதும் நமக்கு பெரிய சங்கடமாக இருக்குது. இன்னொன்று, இந்த குழி பறிக்கிறது, காலை வாடுறது, ஒருவருடைய மரணம் வரைக்கும் போயிருக்கு. ஒரு எம்பி வந்து தற்கொலை வரைக்கும் போயிருக்கிறாரு சீட்டு கிடைக்காம. ஆனால் அவர் அதற்காக சாகலை அப்படின்னு அந்த கட்சி தலைமை ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. வைகோவினுடைய மகனாக இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வளர்ந்து வர்ற தலைவர் நாகரிகமற்ற வார்த்தைகள் மேடையில் அப்படி கொந்தளிக்கிறது. வைகோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார், அதில் ஒரு அறிவும் நியாயமும் இருக்கும். ஆனால் அவருடைய பையன் பேசுகிறதுல நமக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை, அப்படி பேசுகிறாரு அவர் ஒரு பக்கம். சின்னங்களை இழந்து பல கட்சிகள் தடுமாறிக்கிட்டு இருக்கு. ஒன்றிய பிஜேபி அரசு தனக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களுடைய சின்னங்களை எல்லாம் முதல்ல முடக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் கரும்பு விவசாயி சின்னம் போயிடுச்சேங்கிற ஆத்திரத்தில் சீமானவர்கள் வந்து பொது மேடைகளில் பேசுகிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. நிச்சயமாக அந்த ஆத்திரம் வரத்தான் செய்யும். ஏன்னா ஒரு 8% வாக்குகளை ஒரு கட்சி பெறுவதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதற்காக வெயில் மழைன்னு பல மேடைகளில் நம்ம பார்த்துருக்கோம், மழையில் நனைஞ்சிக்கிட்டே அவர் பேசியிருக்காரு. ஸோ அப்படி போராடி போராடி அத்தனை சதவீத வாக்குகளை வாங்கிட்டு வரும்போது அந்த சின்னத்தை கூசாமல் பிடுங்கி இன்னொரு உப்புமா கட்சிக்கு கொடுக்கறதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம். அதைத் தொடர்ந்து அவர் பேசின வார்த்தைகள், அவர் கட்சி சார்பாக எம்பி பதவிக்கு நின்ன ஒரு கேண்டிடேட்டுக்கு தமிழே பேச வரலை. அப்போது seeman நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், என் கட்சி வேட்பாளருக்கு tamil தெரியல, அவர் வெளிநாட்டில் வளர்ந்தவர் அப்படின்னு ஏதாவது ஒரு நியாயமான காரணத்தை சொல்லணும். tamilnadu டில் வந்து tamil படிப்பதற்கான பள்ளிகளே இல்லைன்ட்டார். எல்லா அரசு பள்ளிகளிலும் tamil வழி கல்வி தான் நடக்குது. தோழர் தியாகு எல்லாம் வந்து ஒரு tamil வழி ஸ்கூலே நடத்திட்டு இருக்காரு. சீமானுக்கு இருக்கிற பவருக்கு, அவருக்கு இருக்கிற அந்த செல்வாக்குக்கு அவரே ஒரு tamil வழி கல்வி ஆரம்பித்து நடத்தலாமே, அதில் ஒரு பையன்களை சேர்க்கலாமே. ஏன் வந்து என் பையன் ஆங்கில கல்வியில் படிக்கிறாங்கிறதுக்கு அவர் ஒரு காரணம் ஒன்று சொல்கிறார். ஸோ seeman மீது நாம் வைத்திருந்த அன்பும் மரியாதையும் நம்பிக்கையும் சில நேரங்களில் அப்படி தகர்ந்து போவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அந்த தவறை கண்டுக்காமல் போயிடணும், அல்லது கன்வின்சிங்காக ஒரு பதிலை சொல்லணும். முரட்டுத்தனமாக ஒரு பதிலை சொல்லும் பொழுது நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அரசியல் களம் வந்து அடிபிடிச்சி போயிருச்சுன்னு Mansoor Alikhan ட்ட நேற்று கேட்டிருக்கிறாங்க. அதில் அவர் பேசின வார்த்தை வந்து, எப்போவுமே mansoor alikhan அப்படி தான் பேசுவார். ஒரு தேர்ட் கிரேட் நடிகர், தேர்ட் கிரேட் அரசியல்வாதி, அவரை நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. ஆனால் அவர் யாரை பேசுகிறாருன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ டார்ச் லைட்டு சின்னம் வேணுமான்னு எனக்கு கேட்டாங்க, நான் விளக்கு பிடிக்கிற வேலை பார்க்கலன்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு சொல்கிறார். எவ்வளோ பெரிய அநியாயமான வார்த்தைங்க. kamalhaasan அந்த சின்னத்தை வச்சிருக்கிறாருங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். அவர் என்ன விளக்கு பிடிச்சிட்டா இருந்தார். இப்போ அரசியலில் கூட்டணிகள் மாறும் போகும்.
நியாயமற்ற கூட்டணிகள் பல நேரங்களில் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் கண்டு காணாமல் தானே இந்த மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. கூட்டணிகளை விட கேவலமான விஷயம் இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் எங்கேயாவது உண்டா? இந்தியாவிலே தான் நான் சொல்கிறேன். அதாவது நேற்று வரைக்கும் கட்டி உருண்ட பல பேர் ஒரே நாளில் தோளில் துண்டை போட்டுக்கிட்டு இப்படி கட்டி பிடிச்சி நிற்கிறதெல்லாம் இந்த கூட்டணி தர்மத்துக்குள்ளே எப்படி வருதுன்னே தெரியல. அநாகரிகமான வார்த்தைகள்லாம் ஒரே நாளில் எப்படி அர்ச்சனை பூக்களாக மாறுதுன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் நம்ம ஊர் அரசியல் களத்தில் சர்வசாதாரணமாக நடக்கும். ஸோ அப்படி kamalhaasan திமுகவோட சேர்ந்ததை அவ்வளவு கேவலமாக விமர்சனம் பண்ணுறாரு mansoor alikhan. தன்னை விட ஒரு மூத்த கலைஞர், மிகப்பெரிய சாதனைகளை சினிமாவில் பண்ணவர், அவரை போய் இப்படி பேசுகிறமேங்கிற ஒரு அடிப்படை அறிவாவது வேணாமா mansoor alikhan உக்கு? ஸோ அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்படி அரசியல் நிலவரம் வந்து கலவரமாக மாறிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ், இவர் முன்னாள் முதல்வர், டெபாசிட் வாங்குவாராங்கிற அளவுக்கு நிலைமை போயிருச்சு. அவர் ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறாரு. அதே ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் 5 பேர் நிற்கிறாங்க அங்கே. நான் என்ன சொல்கிறேன், அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அவர் சுதந்திரமாக செயல்பட விடுங்க, மக்கள்கிட்ட செல்வாக்கு இருந்தால் பொழைச்சி போகிறாரு. ஒரே பேரில் நீங்கள் 5 பேரை நிறுத்துனீங்கன்னா அதை விட கேவலம் உண்டா? அப்படி நிறுத்துகிற கட்சிகளை பார்த்து நான் கேட்குறேன், ஒருவனை நேரடியாக மோத தைரியம் இல்லைன்னா இப்படி கேவலமான ஒரு வேலையை நீங்கள் செய்வீங்களா? இது அரசியல் சாதுரியம்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் வந்து நமக்கு உடன்பாடே கிடையாது. அதுதான் கேவலம். அது அரசியல் சாதுரியம் இல்லை, அரசியல் கேவலம். அவரை நிற்க வச்சு நீங்கள் எத்தனை ஓட்டு வாங்குறாரு, அவருக்கு இந்த மக்கள் மத்தியில் என்ன செல்வாக்கு இருக்குது, அவர் உருண்டு புரண்டு எங்கெல்லாம் போய் ஒரு 10 ஓட்டோ 20 ஓட்டோ வாங்குறாருன்னா அது அவர் சாமர்த்தியம்ங்கிற அளவுக்கு தான் அதை நம்ம எடுத்துக்கணுமே தவிர, மேலும் ஒரு 5 பேரை இறக்கி விட்டு அங்கே ஒரு குழப்பத்தை விளைவித்து அவரை காலி பண்ணுறதெல்லாம் நிஜமாக ரொம்ப வருத்தமான செய்தி. ஆனால் அவருக்கு சூடு சொரணை எல்லாம் கிடையாதுங்கிறது வேறு, அது தொடச்சி எறிஞ்சிட்டு பிஜேபியில் கூட போய் சேர்ந்துருவார் அவர். ஆனால் நாம் ஏன் பரிதாபமாக பேசுகிறோம்னா, ஒரு காலத்தில் நம்மை ஆண்டவர் ஒரு ஒரு அடாவடியான அரசியல்வாதியாக அவர் இல்லை, அதனால் நம்ம பேசுகிறோம். மற்றபடி அவருக்கும் நமக்கும் ஒன்றும் கிடையாது, அவர் மீது நமக்கு பெரிய அபிமானமெல்லாம் கிடையாது. தமிழக அரசியல் கள நிலவரத்தை பேசுறதுக்காக சொன்னோன்னா, அப்புறம் தங்கர் பச்சான் நிற்கிறாரு கடலூரில். என்னென்ன கடலூர், என்ன கேவலம், என்னென்ன பேசி தொலைய போகிறாருன்னு தெரியல. ஏன்னா வாயை திறந்தா என்ன பேசுகிறோங்கிற நிதானம் தங்கர் பச்சானுக்கே கிடையாது. திடீர்னு தமிழரும்பார், திடீர்னு வன்னியரும்பார், அது அது அப்படி ஒரு கேட்டகரி அவர். அவர் வந்து படைப்பாளியா அல்லது அந்த சந்தர்ப்பவாதியா அப்படின்லாம் பேசணும்னா அந்த சந்தர்ப்பவாதிங்கிற இடத்துல தான் அவர் வந்து நிற்பார். ஸோ அப்படிப்பட்ட சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி அப்படி தான் அவர் இருக்கார். ஸோ அவருக்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்களா, சாதி பலம் வந்து முன்னிற்க போகுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இவர் பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டாருன்னா கதி என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரில. பார்லிமெண்ட்டு வந்து ரொம்ப நாகரிகமான இடம், அங்கே போய் இவர் முந்திரிக்காடை பற்றி பேசுவாரா, என்ன பேச போகிறாருன்னு தெரில. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்போ பேச வந்தது என்னென்னா, இவ்வளவு பெரிய அரசியல் விளையாட்டுகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கும்போது vijay வந்து ரஷ்யாவுக்கு கிளம்பி போகிறாரு அவருடைய கோட்டு படப்பிடிப்புக்கு.
ஆனால் அவருடைய கட்சியில் சேருவதற்காக ஒரு ஆப் ஒன்று உருவாக்கணும் இல்லையா? அந்த ஆப் உருவாக்கப்பட்டு ஒரு 3-4 நாட்கள்லேயே 60 லட்சம் பேர் அந்த ஆப்குள்ளே வந்திருக்கிறாங்க, தன்னை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு 20 லட்சம் வாக்குகள், 20 லட்சம் உறுப்பினர்கள் வந்து போலியானவர்கள் அப்படின்னு அப்படி தள்ளி விட்டால் கூட ஒரு 40 லட்சம்ங்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு எண்ணிக்கையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். விஜயை வந்து நான் முழுமையாக நம்புகிறேன், ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு. ஸோ அதனால் ஒரு 40 லட்சம்னு கணக்கு எடுத்துப்போமே. இப்போ இந்த 40 லட்சம் பேருக்கும் vijay என்ன உத்தரவு போட போகிறாரு? நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்க சொல்ல போகிறாரா? மதவாதத்துக்கு எதிரான ஓட்டுகளை போடுங்கன்னு சொல்ல போகிறாரா? என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தா காதில் விழுகிற செய்திகள்லாம் நியாயமாக இல்லை. என்ன சொல்லியிருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னா, அவருடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கு போடப்பட்ட ரகசிய கட்டளை இதுதான். யாரும் தங்களுடைய சோசியல் மீடியாவில் எந்த கட்சிக்கும் ஆதரவாக கருத்துக்களை போடவே கூடாது. அதே மாதிரி எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் செய்யக்கூடாது. எந்த கட்சி கொடியையும் எடுத்துக்கொண்டு தெருவில் நடமாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல கண்டிஷன்ஸை அவங்க போட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நிர்வாகிகளுக்கு மட்டும் இந்த கட்டுப்பாடு கிடையாது. நம்முடைய இயக்கத்தை யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா 40 லட்சம் வாக்குகள்ங்கிறது சாதாரண வாக்குகள் கிடையாது. 40 லட்சம்ங்கிறது பதிவு பண்ணவங்க. ஒருவேளை விஜயை விரும்புகிற கூட்டம் வேற ஒன்றா இருக்கும். இந்த நேரத்தில் இன்னொரு தகவலையும் சொல்லணும். அந்த ஆப் இப்போ செயல்படலை. என்ன காரணம் அப்படின்னா, thamizhaga vetri kazhagame அதை நிறுத்தி வச்சிருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து கூட்டம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அது நாளைக்கு 1.5 கோடியாக மாறுச்சு அப்படின்னா பல அரசியல் கட்சிகள் வந்து ஒரு திடுக்கிடுகிற நிலைமை ஏற்படும். கட்சி நிர்வாகிகளே அதான் 1.5 கோடி பேர் சேர்ந்துட்டாங்களே, நம்ம என்ன வேலை பார்க்குறதுன்னு குப்புறப்படுத்து தூங்கிடுவான். அது வந்து கட்சிக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும். அப்போ மிச்ச வாக்காளர்களை சேர்க்க வேண்டியது கட்சி நிர்வாகிகளோட வேலை. அவன் தெரு தெருவாக போய் அவங்கள சேர்த்தாதான் அவனுக்கும் ஒரு ஆர்வம் வரும், களத்தில் இறங்கி பணியாற்றுகிற ஒரு கடமை வரும். அதனால் வந்து ஆப்பை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வேகத்தில் அந்த ஆப் போயிட்டுருக்கு. அது எதற்காக சொல்கிறேன்னா, இவ்வளோ பெரிய கூட்டத்தை vijay தன் பின்னால் வச்சிருக்கிற இந்த நேரத்தில் கரெக்டாக கைட் பண்ணணும்ல. இன்னாருக்கு ஓட்டு போடுங்க, இன்னாருக்கு போடாதீங்க அப்படிங்கிறத சொல்லணும்ல. அது சொல்லாமல் யாருக்குமே ஆதரவு தெரிவிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் என்னவா எடுத்துப்பாங்க, ஓட்டே போட வேணாம்னு சொல்கிறாரோ அப்படின்னு கூட எடுத்துப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையை vijay நிச்சயமாக உருவாக்கவே கூடாது. அவருக்கு பின்னால் நிற்கிற அந்த பெரும் கூட்டத்தை வழிநடத்த வேண்டிய கடமை வந்து அவருக்கு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி ரஷ்யாவில் தேர்தல் அன்னைக்கு அங்கே இருந்துடக்கூடாது. அவர் சென்னைக்கு வந்து இங்கே அவர் ஓட்டு போட்டுட்டு போகணும். அது ஒரு முக்கியமான கடமை. அதை தாண்டி இந்த தேர்தலில் யார் வர்றாங்க அப்படிங்கிறத விட யார் வரக்கூடாதுன்னு சொல்வதற்கான அதிகாரம் விஜய்க்கு இருக்குது, கடமை இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு முடிவெடுங்க, அதை உங்கள் தொண்டர்களுக்கு சொல்லுங்கள், சிறப்பாக கட்சியை வழிநடத்தி செல்லுங்க.